Time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஸ்ரீ அருள் வல்லவன் டிராவல்ஸ் KC Ajith சார்பாக AVM Pudupatti Kollimudi துணையோடு அழைச்சி நினைவாக MME construction உரிமையாளர் இளையராஜா பகலவன் அவரது யாசி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாலை கிராமம் மகேஷ் அன்பு தம்பிகள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமம் அருகாமையில் உள்ள சாத்தனூர் SS Nandakonar சார்பில் இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மன்னம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோர் ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கண்டாங்கி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி நோட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாத்தனூர் எஸ் எஸ் நந்த கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இரு வீதி ஆட்டமா?
நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காடுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட.
வெற்றி பரிசை விலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா? 9 கல்லூரி மாணவர்களா? கட்டுடன் மேனியா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா வெந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவுத்தரப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவுத்தரப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை விலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரம மள்ளி தந்திட
வெற்றி பரிசை விலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம மள்ளி தந்திட
வெற்றி பரிசை விலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோர் ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களயாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஸ்ரீ அருள் வல்லவன் டிராவல்ஸ் கேசி அஜித் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி MME construction உரிமையாளர் இளையராஜா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பரோடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தச்சனேந்தல் நீலமேகம் துணையோடு பாலுமணி நவீன் கிருஷ்ணா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்கு அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் வினன்யா அசுரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை மாவீரன்
ஜெய்வா விக்கியா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மாவீரன் ஜவாவிக்கு அன்பு தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை என பொறுத்திருந்து பார்ப்போம். இரு வீலி ஆட்டமா,
பல்லேவிலி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோழிப்பட்டி கண்ணன் ராஜா மாட்டினுடைய உரிமையாளர் ரஞ்சித் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி வீரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
காளையா, ஒரு காளையா, கட்டுடன்
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் சேவக பெருமாள் துணையோடு அழகர் மலையான் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சாலூர் அம்மாடி அவர்களது காரிக்காலை சார்பாக 301 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் இளையாஸ்போர்ட் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
விழா குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை மாவட்ட மண்ணிலே புண்ணிய பூமியா வந்தார வாழ வைத்த பூமியா வெள்ளலூர் நாட்டில் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மந்தை கருப்பண சுவாமி கோவில் காலை நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஸ்ரீ அருள் வல்லவன் டிராவல்ஸ் கேசி அஜித் சார்பாக ஏவிய வெள்ளலூர் நாடு ஏவிய புதுப்பட்டி MME construction உரிமையாளர் இளையராஜா அவரது யாசி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைக்கு தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாலை கிராம மகேஷ் அன்பு தம்பிகள், திண்டுக்கல் மாவட்டம் பட்டினம்பட்டி கருப்பன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
மதுரை மாவட்டமா
திண்டுக்கல் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி ஆனந்த் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி கருமை நிற மன்னன் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் சுந்தர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
4 கால் பாய்ச்சலா 2 கால் பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம ஊக்கம மள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த கண்டாங்கி பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதிலே ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்து கொண்டிருக்கின்ற உணவு அன்பளிப்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுலத்தப்பட்டி வடமாடு புகழ் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகி பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் பிரகாஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
உட்கார்ந்து கொண்டு மாட்டு மேலே அந்த வீரக்கூடாது. இண்டிவிஜுவல தமிழ் நினைச்சுக்கோங்க. முற்றதாண்டா காலில் இண்டிவிஜுவலா முட்டிக்கங்க. எம்டி மட்டும் மட்டும் முட்டிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு கருமை நிற நாயகனா, 2 கால் பாய்ச்சலா 4 நாள் பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாரும்
எல்லாரும்
உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
திண்டுக்கல் மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கண்டாங்கிப்பட்டி பழம்பெரும் பைனான்சியர் தருண் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
அப்போ அடையாளத்தை பிடிச்சு தரக்கூடாது, அடையாளத்தை பிடிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அப்போ இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. உண்மையிலே சிறப்பான ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் சாலை கிராமம் மகேஷ் அன்பு தம்பிகள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்கள் சார்பாக மனமார்ந்த கொள்கின்றோம். இந்த காலை வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே பிறந்து.